சித்திக்கு, ஃபேஸ்புக்கில் என்னடா அப்படி போஸ்ட் பண்ணியிருக்கிற?
நீ கோவப்படுற அளவுக்கு அப்படி ஒன்றும் போஸ்ட் பண்ணலையே நண்பா. இது இந்த இன்னைக்கு காலையில் போஸ்ட் பண்ணனே வேலூர் இப்ராஹிம் பத்தி, அது சொல்றியா?
ஆமாம், வேலூர் இப்ராஹிம் பற்றி ஒரு போஸ்ட் போட்டுருக்க, அதான் சொல்கிறேன். அது என்ன sangi?
ஃபாருக்கு, நான் செஞ்சதில் என்ன தப்பு இருக்குது? அவர் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் சங்கித்தனமாக தானே இருக்குது. அதனால தான் நான் சங்கின்னு போஸ்ட் போட்டேன்.
அவரும் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு, அவரை திட்டுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
ஒருவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, அதை போய் இன்னொருத்தர் போய் சொல்றது. இதை போய் ஏன் சொல்ற நீ? அவருடைய கெட்ட பழக்கமாக இருந்தால், அது மார்க்கத்திற்கு முரணாக இருந்தால் நேரா போய் அவரை பாரு, அவர்கிட்ட அதற்கு எதிராக சொல்லக்கூடிய ஆயத்தை எடுத்து சொல்லு, ஹதீஸை எடுத்து சொல்லு. எனது அருமை சகோதரரே, உங்களிடத்தில் இவ்வாறான ஒரு செயல் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன், முதல்ல உண்மையா என்று உறுதிப்படுத்துக்குங்க. அவர் மறுத்தாருன்னா allah அவருக்கு இதாயத்தை கொடுக்கட்டும், வந்துருங்க. இதைத்தான் islam கற்றுக் கொடுக்கின்றதே தவிர அதை விட்டு விட்டு அவர் என்ன செஞ்சாருங்கிறத போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போட்டு விடுறது.
அது லைக்கை பார்த்து எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கிறாங்க, கமெண்ட்ல அவன் கிளி கிளின்னு கிழிக்கிறான்.
சரி, நீ இப்படி திட்டி போஸ்ட் போடுறதுனால ஒன் மில்லியன் லைக்ஸ் வந்தாலும் உனக்கு அதை வச்சு என்ன பயன்?
மார்க்கத்துக்கு எதிராக தப்பு செஞ்சால் நம்ம வந்து அதை தண்டிக்க கூடாதா? அது நமக்கு உரிமை இல்லையா? அதுதானே நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது.
நீ செய்யக்கூடிய இந்த செயலை allah நேசிப்பானா? ஒரு உதாரணத்துக்கு இந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்திருந்தா இந்த செயலை நேசிப்பாங்களா?
ஃபாருக்கு, நீ என்னதான் சொல்லு, இவர் வந்து நரகவாதி தான்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், அப்படி சொல்லாத சித்திக்கு. நரகவாசி நீ எப்படி முடிவு பண்ணலாம்? அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல வசிக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தை வந்து மௌத்தா போயிருது, இறந்துருது. அந்த குழந்தைக்கு ஜனாசா தொழுகை நடத்துறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தேடி வராங்க. அப்ப அந்த நேரத்துல அவங்க வந்து வீட்டுல இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல இல்லை, நீங்க வேற யாராவது வச்சு தொ ஜனாசா தொழுகை நடத்திக்கோங்க அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வரும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, சொர்க்கத்தோட சிட்டுக்குருவி இறந்து போயிருச்சு, அந்த குழந்தைக்கு ஜனாசா தொழுகை நடத்துறதுக்கு வந்தாங்க, நீங்க அந்த நேரத்துல வீட்டுல இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆயிஷாவே அப்படி சொல்லாத, யாரையும் சொர்க்கவாசின்னு சொல்லாத, உனக்கு அந்த உரிமை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எதை வச்சு சொன்னாங்கன்னா ஒரு ஹதீஸின் அடிப்படையில தான். அதாவது பருவ வயது அடையதுக்கு முன்னால இருக்க சிறுவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், தூக்கத்துல சில பேருக்கு தவறுகள் நடக்கும், இவங்களெல்லாம் வந்து allah மன்னிப்பான் அப்படிங்கிற ஹதீஸின் அடிப்படையில இவங்க வந்து சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. அதை கூட வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தடுத்தாங்க. ஒருத்தரை சொர்க்கவாசின்னு கூட நீ சொல்லாத, allah ஒரு மனுஷனை படைக்கும் போதே இவன் சொர்க்கவாசி இவன் நரகவாசின்னு தெரியும், அல்லாஹ்க்கு தெரியும். நம்ம இடப்பட்ட நேரத்துல ஒருத்தரை சொர்க்கவாசினோ நரகவாசினோ சொல்றதுக்கு நமக்கு உரிமை இல்லை. இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கிட்ட சொன்னாங்க.
அஸ்தோஃபரில்லா, சொர்க்கவாசிக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்களா?
மார்க்கத்துக்கு எதிராக போனவங்களை சங்கின்னு சொல்றதும் கபூர் முட்டின்னு சொல்றதும் நரகவாசின்னு சொல்றதும் இதெல்லாம் ஒரு muslim பயன்படுத்தக்கூடிய வார்த்தையா? அவங்க செய்யக்கூடிய செயல்களை நம்ம எதிர்க்கணும்.
செய்யக்கூடிய நபர்களை எதிர்க்கக்கூடாது. அவங்களுக்கு அழகான முறையில அன்பான முறையில புத்திமதி சொல்லணும். முடிஞ்சா புத்திமதி சொல்லணும், முடியலையா அவங்களுக்காக allah கிட்ட துவா செய்வோம். இதுதான் ஒரு முஃமினோட கடமை. சொல்றது சொல்லிட்டேன் சித்திக்கு, இதுக்கு மேல உன்னோட விருப்பம், நீ தான் allah கிட்ட பதில் சொல்ல போற.
போதும்பா, நான் இனிமேல் யாரையும் திட்டி நான் போஸ்ட் பண்ண மாட்டேன், போதுமா? நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குப்பா. ஒரு சரியான நேரத்தில் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ண. ஜசாக்கல்லாஹ் நண்பா.